Gurusukran life astrology.
ஜாதகத்தில் நிரந்தரமான வேலைவாய்ப்பு அமைப்பதற்குரிய கிரக நிலைகளை உங்களுக்கு சொல்கிறேன். லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துக்குரிய அதிபதிக்கும் உத்தியோகரனாகிய செவ்வாய் பகவானுக்கும் குரு பகவானுடைய பார்வை இருந்தால் அவர்களுக்கு நிரந்தரமான வேலைவாய்ப்பு தங்கு தடையின்றி அமையும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் பத்தாவது வீட்டுக்குரிய கிரகத்துக்கும் ஐந்தாவது வீட்டுக்குரிய கிரகத்துக்கும் சம்பந்தங்கள் இருக்கும் பொழுது, பத்துக்குரியவனுக்கும் ரெண்டுக்குரியவனுக்கும் சம்பந்தங்கள் இருக்கும் பொழுது, பத்தாவது வீட்டுக்குரிய கிரகம் லக்கணத்துக்கு கேந்திர கோணங்களில் வலுப்பெற்று இருக்கும் பொழுது அவங்களுக்கு நிரந்தரமாக வேலைவாய்ப்பு பதவிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் பத்தாவது வீட்டுக்குரிய கிரகம் கேது பகவானுடன் சம்பந்தப்படும் பொழுது மருத்துவத்துறை தவிர மற்ற துறைகளில் போனால் தடைகள் தாமதங்கள் வந்து நாலைந்து பணிகள் மாறி நிரந்தரமான வேலைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மிக சிறப்பாக நிரந்தரமான பணி ராஜ்ய பரிபாலனம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புள்ள யோகம் என்னவென்றால், வராகமிகிரருடைய குமாரர் பிருகு அவர்கள் ஹோராசாரத்தில் ஒரு குறிப்பு சொல்லப்பட்டு சொல்லியுள்ளார். லக்கணத்துக்கு பத்தாவது வீட்டு வீடு நால்கால் ராசியாக அமைந்து அந்த வீட்டுக்குரிய கிரகம் நால்கால் ராசியில் எங்காவது இருந்தால் அவர்களுக்கு ராஜ பரிபாலனம் உள்ள நிரந்தரமான பதவி அமையும் என்று சொல்லப்பட்டுள்ளது. நான் உங்களுக்கு சொன்னது பொதுவான விஷயத்தை சொல்லியிருந்தேன். தங்களுடைய ஜாதகத்தில் துல்லியமான டிகிரி சுத்தமான பலன்களை காண்பதற்கு gurusukran dot காமை லாகின் பண்ணுங்கள்.
Gurusukran life astrology.